Welcome Tamil Vinotham creators. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் பிஎன்ஜி. அதாவது லேடிஸ்க்கு அவங்களுடைய ஹேர், அந்த ஹேர் வந்து எப்படி நீட்டாக அமைச்சு எடுக்கிறது, இது முக்கியமான ஒரு இது. ஏன்னா அது அவங்களுக்கு சில பேர்த்துக்கு வந்து டச்சப் இருக்காது, முடி அங்கிட்டு பறந்துட்டு இருக்குங்க. சில பேர்த்துக்கு அந்த இடத்துல முடி இல்லாமல் ஒரு பக்கத்து ஒதுங்கிக்கிட்டு இருக்கும் மண்டை. இந்த மாதிரி இருக்கிறதுகளில் வந்து எப்படி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ், ஒரே இமேஜ் தான் ஃபுல்லாக. உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் எந்த வெள்ளை கிள்ளை இதுவும் இல்லாமல் ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும் ஹேர் பார்த்தீங்கன்னா. இப்போ நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்கள். எப்படி காட்டுறோம்னா, அதை வந்து நம்ம ஒரு ஷீட் தனியாக போட்டுட்டு அந்த ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு இமேஜை நான் அதில் எடுத்து வச்சு காட்டுறேன். அதான் அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த குழந்தையோட ஃபோட்டோ நான் எடுத்து நான் இமேஜ் பிஎன்ஜி ஆயிடுச்சு உங்களுக்கு தெரியும் எப்படி இதாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த ஃபைல் வந்து எப்படி மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதோட சேர்ந்து மெர்ஜ் ஆயிரும். நீங்கள் எதில் கொண்டு போய் விட்டாலும் சரி அதோட சேர்ந்து மெர்ஜ் ஆயிரும். என்ன கலர் நீங்கள் வச்சாலும் சரி அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இது மெர்ஜ் ஆகிக்கிறோம். இப்போ நான் இது வந்து ஒயிட்டாக மாற்றிடுறேன். ஒயிட்டாக மாற்றினா அது தெளிவாக தெரியும். இது அப்படியே நான் இப்போ கலர் கொடுக்குறேன், வேற ஒரு கலருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். என்ன கலருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேனோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹேர் வந்து இது அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் ஆகிக்கிறோம். அதனால் நீங்கள் தாராளமாக எந்த கலருக்கு வேணாலும் அவங்க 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 ஃபோட்டோ மேலே நீங்கள் கிளிக் பண்ணி கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க ஃபோட்டோவோட மெர்ஜ் ஆகி சேர்ந்தா வரும். அதில் எந்த ஒரு இது எஃபெக்ட்டுமே தெரியாது. நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அதில் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். எந்த இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மேலே மேலே வச்சாலும் சரி அதுக்கேற்ற மாதிரி இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தான் முடியும். ஒரு அது டிஃப்ரெண்ட் தெரியாது. அதனால் கொஞ்சம் தெளிவாகவே இருக்கும். எல்லா அந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களுடைய ஃபேஸ் கட்டுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து அதில் சேம் மேட்சாக எது வருதோ நீங்கள் அதை மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் அதை ரெடி பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த ஃபைல் வேணுங்கிறவங்க நம்ம பயோவில் செக் பண்ணுங்கள். லிங்க்கு, வெப்சைட்டோட லிங்க்குக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வெப்சைட்டுக்கு கூட்டிகிட்டு போகும். நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஃபுல்லாக பார்க்கையில இடையிலேயே இதுக்கு அந்த டவுன்லோடிங்க்கான பேஜ் வந்து ஷோ பண்ணுவோம். அந்த டவுன்லோடிங்க்கான பேஜை நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வீடியோக்கான பாஸ்வேர்டு இதுலேயே கொடுத்துட்றேன். நீங்கள் இதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது பாஸ்வேர்டு போட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கங்க. ஃபைல் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிரும். நீங்கள் அதுக்காக பே பண்ணி வாங்குறது, அங்கே வாங்க, எதுக்குமே நீங்கள் வாங்கணும். எந்த ஃபைல் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த எந்த வீடியோ நீங்கள் ஃபைலில் டவுன்லோட் பண்ணுறீங்களோ அந்த ஃபைலுக்கு கீழேயே கமெண்ட் செக்ஷன் இருக்குது, அதில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுலேயே நாங்கள் எடுக்கிறோம். இல்லையா யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மொபைல் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எடுத்து கொடுங்க அப்படின்னா நாங்கள் எடுத்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நமக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.